இங்குள்ள ஹமாஸின் ரசிகர்களும் யூடியூப் சேனல்களும் சொல்றது, இந்த Egypt மிகவும் பயங்கரமான நிகழ்வு என்று, அவர்கள் அனைவரையும் பாதுகாக்க தயாராக இருக்கிறார்கள் என்று. அப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த 450 பேரை உங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு புள்ளி என்னவென்றால், இந்த காசாவையும் ஹமாஸையும் ஆதரிக்கும் ஒரு பெரிய பிரிவு இங்கு உள்ளது. அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், உலக நாடுகள் அனைத்தும் இந்த தீவிரவாதத்தை எதிர்க்கின்றன. ஒரு இன்டர்வியூ சொல்வது, இவர்களுக்கு இந்த 450 பேர் அல்லது 5000 பேர் இன்டர்வியூ முடிந்த பிறகு இவர்களின் அனைத்து விஷயங்களையும் A to Z வரை ஸ்கேன் செய்து பார்த்த பிறகே இன்டர்வியூ முடித்து இங்கு நிறுத்தப்படுகிறது. அதற்கு பிறகும் கனடா அவர்களுக்கு விசா கொடுக்கவில்லை. காரணம், கனடாவுக்கும் பயம் ஏற்பட்டுவிட்டது. உலகம் முழுவதும் இந்த தீவிரவாதத்தை எதிர்த்து நிற்கிறது. அந்த ஒரு மாற்றம்தான் கனடாவிலும் பலனளிக்கத் தொடங்கியது.